அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் B E mechatronics engineering பற்றி விளக்கமாக பார்க்கலாம். mechatronics engineering என்பது கணினி அறிவியல், மெக்கானிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் என மூன்றையும் ஒருங்கிணைக்கும் ஒரு நவீன துறை ஆகும். இது automation, robotics, A I M L, I O T மற்றும் த்ரீ டி பிரிண்டிங் போன்ற வளர்ந்த தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைத்து நவீன இயந்திரங்களை உருவாக்க உதவுகிறது. படிப்பின் முக்கிய நோக்கம் மெக்கட்ரானிக்ஸில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி self driving cars, smart robots தொழில்நுட்பங்களை உருவாக்குகிறது. மின்னணு கட்டுப்பாடு, மைக்ரோகண்ட்ரோலர்கள், சென்சார்கள் மூலம் தொழில்துறை செயல்பாடுகளை கண்காணித்து மேம்படுத்தப்படுகிறது. மனித வாழ்க்கையை எளிதாக்கும் தானியங்கி air conditioner, smart washing machine போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்களை உருவாக்குகிறது. பாடத்தின் பயன்பாடுகள். மெக்கட்ரானிக்ஸ் என்பது கணினி அறிவியல், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் மெக்கானிக்கல் என மூன்று துறைகளையும் உள்ளடக்கியது என்று கூறியிருந்தோம். இதற்கு ஒரு உதாரணமாக, இந்த மூன்று துறைகளும் ஒரு கார் வடிவமைப்பு நிறுவனத்தில் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பார்க்கலாம். மெக்கானிக்கல் மூலமாக கார் என்ஜின், டிரான்ஸ்மிஷன், சஸ்பென்ஷன் மற்றும் பிரேக்கிங் போன்றவை உருவாக்கப்படுகிறது. எலக்ட்ரானிக்ஸ் மூலமாக ரேடார், அல்ட்ராசோனிக் போன்ற ஆட்டோமேட்டிக் சென்சார்கள் உருவாக்கப்பட்டு சுய இயக்க கார்கள் செயல்படுகிறது. கணினி துறையில் ஐஓடி மூலமாக காரில் இருக்கும் தகவல்கள் மொபைல் அல்லது கிளவுடுக்கு அனுப்பப்படும். மேலும் ஏஐஎம்எல் மூலமாக கார் தானாக ஓடும். படிப்பின் காலம் நான்கு ஆண்டுகள், எட்டு செமஸ்டர்கள். சேர்க்கைக்கான தகுதி பனிரெண்டாம் வகுப்பில் மேத்ஸ், பயாலஜி, மேத்ஸ் கம்ப்யூட்டர் போன்ற குழு பாடங்களில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சேர்க்கை மற்றும் விண்ணப்பம். மாணவர்கள் சேர்க்கை பெறுவதற்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாநிலங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் பதிவு செய்யலாம். அரசு பல்கலைக்கழகங்களில் ஜேஇஇ மெயின் மற்றும் ஜேஇஇ அட்வான்ஸ் நுழைவுத் தேர்வின் மூலமாக சேர்க்கை பெற முடியும். தமிழ்நாட்டிலுள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் சேர்க்கை பெற அரசு நடத்தும் tnea பொறியியல் கலந்தாய்வில் பங்கு பெற வேண்டும். tnea கலந்தாய்வுக்கு நாங்கள் பிரத்தியேக ஆலோசனை வழங்குகிறோம். பாடத்திட்டம் மெக்கானிக்கல் டிசைன், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் மைக்ரோகண்ட்ரோலர்கள், ஆட்டோமேஷன் மற்றும் ரோபோட்டிக்ஸ், செயற்கை நுண்ணறிவு, கண்ட்ரோல் சிஸ்டம், சென்சார் மற்றும் instrumentation, internet of things, three D printing மற்றும் தயாரிப்பு தொழில்நுட்பம் போன்ற முக்கிய பாடங்களை செயல்முறை விளக்கத்துடன் கற்றுக்கொள்ளலாம். வேலை வாய்ப்புகள். mechatronics engineering படித்தவர்களுக்கு இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் அதிக வேலை வாய்ப்பு இருக்கிறது. தானியங்கி மற்றும் மெக்கட்ரானிக்ஸ் அமைப்புகளை வடிவமைக்கும் மெக்கட்ரானிக்ஸ் என்ஜினியராக பணிபுரியலாம். தொழிற்சாலைகளில் தானியங்கி இயந்திரங்களை வடிவமைத்து நிர்வகிக்கும் ஆட்டோமேஷன் என்ஜினியராக பணிபுரியலாம்.
ரோபோடிக்ஸ் அமைப்புகளை உருவாக்கும் ரோபாட்டிக்ஸ் என்ஜினியராக பணிபுரியலாம். மைக்ரோகண்ட்ரோலர்கள் மற்றும் எம்பெடெட் கணினி அமைப்புகளை உருவாக்கும் எம்பெடெட் சிஸ்டம்ஸ் என்ஜினியராக பணிபுரியலாம். சென்சார்கள் மற்றும் அளவீட்டு கருவிகளை வடிவமைக்கும் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் என்ஜினியராக பணிபுரியலாம். எலக்ட்ரிக் மற்றும் ஹைபிரிட் வாகனங்களை வடிவமைக்கும் வாகன தொழில்நுட்ப இன்ஜினியராக பணிபுரியலாம். சம்பளம் ஆண்டுக்கு மூன்று லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை பெறலாம். வேலைவாய்ப்பை வழங்கும் முன்னணி நிறுவனங்கள்: Bosch, Siemens, Tata Motors, Mahindra, ISRO, Tesla, Honeywell, Fanuc Robotics, Larsen and Toubro. மேற்படிப்புகள்: mechatronics முடித்த பிறகு M A in Mechatronics Engineering, M A in Robotics and Automation, M A in Artificial Intelligence and I O T, M A in Embedded Systems, M A in Industrial Automation, M A in Control Systems Engineering, M A in Machine Learning போன்ற மேற்படிப்புகளை தொடரலாம். இறுதியாக மெக்கட்ரோனிக்ஸ் இன்ஜினியர்கள் எதிர்கால தொழில்நுட்ப வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நவீன தொழிற்சாலைகள், மருத்துவம், வாகன தொழில் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியில் மெக்கட்ரானிக்ஸ் engineering மிகப்பெரிய பங்காற்றுகிறது. சிறந்த வேலை வாய்ப்புகளும் உயர்ந்த தொழில்நுட்பமும் கொண்ட இந்த துறையை மாணவர்கள் தேர்ந்தெடுத்து பயிலலாம். மேலும் தமிழ்நாட்டில் இந்த பாடப்பிரிவை வழங்கும் கல்வி நிறுவனங்கள், அவற்றில் சேர்க்கை பெறுவது, கல்வி கட்டணம், கல்வி உதவித்தொகை, தலை சிறந்த மற்றும் வேலைவாய்ப்பை வழங்கும் கல்லூரிகள், கட்டணம் இல்லாமல் இலவசமாக பயில முடியுமா? அனைத்து கேள்விகளுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.